ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது திருமதி நோயை பார்ப்போம். நான் உடனடியாக அவரிடம் ஈர்க்கப்பட்டேன். அவரது கருணை மற்றும் அன்பு மிகவும் சந்தோஷம் கொடுத்தது. அவரது அமைதியான பார்வை, அதுடன் ஒளியுடன் கூடிய அன்பு மற்றும் ஆற்றல் வாய்ந்த வார்த்தைகளை விட மிகவும் அழகானதாக இருந்தது, சக்தி வாய்ந்ததாகவும் இருந்தது. அவரிடம் வரும் அனைவரும் பாக்கியசாலிகள். அவருடைய உள் அமைதி எல்லாராலும் உணரப்படுகிறது. அந்த நிமிடம் முதல் ஒரு வருடம் கழித்து அவள் பகவானிடம் விடைபெறும் வரை அவள் கண்கள் எப்போதும் கண்ணீர் விட்டுக்கொண்டே இருந்தது. பகவானின் கவனம் அவள் மீது இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து இருந்தது. அவள் அவர் முன்னிலையில் வந்த உடனேயே அவர் கவனத்தை அவள் மீது திருப்பினார். நம்ப முடியாத ஆனால் உண்மை. அப்படிப்பட்ட ஓர் அற்புதமான உறவு பகவானின் வாழ்க்கை புத்தகத்தின் பக்கங்களில் தனித்துவமானது. அவளது தூய்மையான எளிமையான வழிகளும் உருகும் கண்ணீரும் அவளை பழைய பக்தர்கள் அனைவருக்கும் பிடித்தது. ஆரம்பத்தில் அவளது கண்ணீருக்கு மனவேதனை, துக்கம், துன்பம் தான் காரணம். பின்னர் அவளது கண்ணீர் தன்னிச்சையாக விவரிக்க முடியாத மகிழ்ச்சி மற்றும் ஆன்மீக நிறைவில் வெளிப்பாடாக இருந்தது. அவள் பகவானை சந்தித்த பிறகு பல வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக அவள் நிம்மதியாக தூங்கினாள். அன்றிலிருந்து அவள் சாப்பிட்டு வந்த தூக்க மாத்திரைகள் அப்படியே கைவிடப்பட்டன. பகவானின் நேரடி ஆசிர்வாதமே அதற்கு காரணம் என்று அவள் சொன்னாள். அவள் அதை எப்படி செய்தாள் என்று கேட்டதற்கு அவள் சொன்ன பதில், எல்லா மருந்துகளிலும் பெரிய மருந்து, அதாவது பகவானின் கருணையும் ஆசீர்வாதத்தையும் அவரிடம் இருந்து பெற்றேன். அவளுடைய பதில் பகவானின் கவிதைகளில் ஒன்றை எதிரொலிக்கிறது. அதில் அவர் அருணாச்சலத்தை எல்லா மருந்துகளுக்கும் மருந்து என்று குறிப்பிடுகிறார். சில மாதங்களுக்கு பிறகு அவள் வீட்டிற்கு செல்வதற்கு முன் இந்தியாவை பார்க்க விரும்பினாள். நீண்ட சுற்றுப்பயணத்திற்கு பிறகு அவள் புறப்படும் துறைமுகமான கல்கத்தாவை அடைந்தபோது திடீரென்று பகவானின் சக்தி வாய்ந்த நினைவு அவளை இழுப்பதை உணர்ந்தாள். சிறிதும் யோசிக்காமல் திரும்பி வந்தாள். பகவான் ஒரு புன்முறுவலுடன் அவளை வரவேற்றார். திருமதி நோயே தனது இரண்டாவது பயணத்தின் அனுபவத்தை விவரிக்கிறார். என் காதல் ஆழ்ந்த பக்தியாக மலர்ந்தது. நான் அழிக்க முடியாத அமைதியால் நிரம்பியிருந்தேன். முன்பு மிகவும் முக்கியமானதாக தோன்றிய விஷயங்கள் இப்போது எதுவும் தோன்றவில்லை. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரம ரம புப்போட்டு.